கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி ரெண்டாம் வசனம். மிகுந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த சங்கீதத்துல சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய கொள்ளை உடைமை, பெரிய ஒரு பொருள், கிஃப்ட் நிறையா ஒரு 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 இடத்துல யுத்தம் பண்ணி பிடிக்கிறாங்க, அங்கே கிடைக்கக்கூடிய அவ்வளோ ஆடு மாடு நகை பொண்ணுலாம் கிடைக்குதுல, அப்படி ஒரு பெரிய ஒரு கொள்ளை கிடைக்குதுன்னா அதை விட உம்முடைய வார்த்தை, அது அதுல இருந்து ஒரு சந்தோஷத்தை விட உங்களுடைய வார்த்தையில் சந்தோஷம் பெருசு அப்படின்னு சங்கீதத்துல போட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலையில அப்படி சொல்லும்போது அது சும்மா ஒரு வாயினால வர முடியாது. உண்மையா இருதயத்திலிருந்து அந்த கர்த்தரை உண்மையா நேசிச்சு அவர் வார்த்தையை நேசிச்சு இருக்கும்போதுதான் கர்த்தருடைய வார்த்தை வருது. அந்த அவங்களுக்கு வாழ்க்கை கண்டிப்பாக இடரல் இருக்காது. அந்த ஒரு வைராக்கியம் வாழ்வாங்களா, பரிசுத்தமான வாழ்க்கை. ஏன்னா அவருடைய வார்த்தையை நீங்க வந்து வாஞ்சித்தாலே ஆட்டோமேட்டிக் பரிசுத்தம் எல்லாம் வந்துடும். அவர் பரிசுத்தம்னு சொல்லுவாரு, அவன் பரிசுத்தம் ஃபாலோ பண்ணுவாங்க. இது செய்யாதுன்னா ஓகே செய்ய மாட்டாங்க. அந்த வார்த்தை அப்படியே அவங்க மாற்றி ஒரு பூர்ண பரிசுத்தத்துக்கு கொண்டு வந்துடும், பரலோகத்துக்கு எதுவாக கொண்டு வந்துடும், இந்த பூமியில சாட்சியாக கொடுக்கும். இந்த வேலையில் நம்மளும் அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தை அவ்வளோ சந்தோஷமா இருக்குதா? கர்த்தருடைய வார்த்தையை ஒருத்தவங்க சொன்னாலும் அதை கேட்க மனசு இருக்கா? இல்லை கர்த்தருடைய வசனம் படிக்க மனசு இருக்கா? அந்த வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு கொள்ளையை போல அந்த வார்த்தை, அந்த தேவனுடைய வாஸ் வசனத்துக்கு நம்முடைய அந்த ஆசை வருமானால் கண்டிப்பாக நீங்கள் விசேஷித்தவர்களா உங்களையும் கண்டிப்பாக தேவன் நடத்துவார். உங்களையும் தேவன் சாட்சி வாழ்க்கை தருவார் உங்களுக்கு. இந்த வேலையில் அப்படி ஏதாவது நம்மளுக்கு குறைவு இருக்குமானால் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், பாட்டு பாடுவோம். ஆனால் வேதம் வந்த வேத வசனங்களை கேட்கறதுக்கோ அதை அவர் அவருடைய வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம இருப்போமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அவருடைய வார்த்தையை நம்ம நல்லா அந்த வார்த்தையை அதை அனுபவிச்சு கேட்போம். கண்டிப்பாக அதை பேசுவார். நம்மளும் அந்த வார்த்தை வர்றது சில நேசித்து வார்த்தைக்கு அன்பு கூர்ந்து அது மட்டும் சில பாவங்களை விட்டு அந்த வார்த்தை சொல்ற மாதிரி நம்ம வாழ்வோம். வேதம் சொல்ற மாதிரி வாழ்வோம். தேவனுடைய வார்த்தை தான் வேதாகம், வேத வசனங்கள். ஸோ அப்படி நம்ம மாற்றி வாழும்போது, அதை வாசித்து மாற்றி வாழும்போது கண்டிப்பாக அந்த பூமியில் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். கிருபையை நம்ம அர்ப்பணிப்போம். அதுக்கு தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.